வணக்கம். உயர்கல்வித்துறை நூற்று எழுபத்து இரண்டு அரசுக் கல்லூரிகளில் கல்லூரி கலைத் திருவிழாவை அறிமுகப்படுத்துகிறது. கலை, இலக்கியம், இசை, நிகழ்த்து கலைகள், பேச்சு, விவாதம், தனிநபர் வெளிப்பாடு, சுற்றுச்சூழல் கலைகள் மற்றும் புதுமை என எட்டு பிரிவுகளின் கீழ் இந்த விழா நடத்தப்படும். உதாரணமாக, புதுமை பிரிவின் கீழ் அறிவியல் பரிசோதனைகள், வடிவமைப்புப் போட்டிகள் மற்றும் உள்ளூர் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான தொழில்நுட்பங்கள் போன்ற நிகழ்வுகள் நடத்தப்படும். அதேபோல் பேச்சு மற்றும் விவாதப் பிரிவின் கீழ் கல்வி விவாதங்கள் மற்றும் கருத்தரங்குகள் நடத்தப்படும். எட்டு பிரிவுகளைத் தவிர புகைப்படக் கண்காட்சி மற்றும் ஐடியா பெட்டி போன்ற கூடுதல் திறமைகளை வெளிப்படுத்த பங்கேற்பாளர்களுக்கு ஒரு திறந்த தளமும் வழங்கப்படும். இந்த திட்டத்திற்கான அறிவிப்பு கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது வெளியிடப்பட்டது. மாநில அரசு நூற்று எழுபத்து இரண்டு கல்லூரிகளுக்கு ஐந்து கோடியை ஒதுக்கியுள்ளது. இந்த நிகழ்வை நடத்த ஒவ்வொரு கல்லூரிக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இந்த நிகழ்வு கல்லூரி, பல்கலைக்கழகம் மற்றும் மாநில அளவில் நடைபெறும். மாநில அளவில் வெற்றி பெறுபவர்களை உயர்கல்வித்துறை கௌரவிக்கும்.
கொஞ்சும் தமிழினிலே ஒரு பூங்குயிலின் பாடலுக்கு கொல்லிமலை மூலிகைகள் ஆட, பழமுதிர்ச்சோலையிலே வண்ணமயில் தோகை கண்டு மாஞ்சோலை அருவிகளும் பாட, என்ன வளம் இல்லை எங்கள் வண்ண தமிழ் திருநாட்டில், ஐந்து வகை நிலங்களையும் கண்டோம். தாயன காக்கும் தமிழ்நாடே, வந்தவரை வாழ வைக்கும் வீடே தமிழ்நாடே, எங்கள் வீடே. தங்க தமிழ்நாடு.
கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை. கண்ணே மவராசன் துணை வேணுண்டா நின்னு வழி பார்த்து நான் கொஞ்சம் இழைச்சேனடா.
ஆத்தாடி தன்னாலே கூத்தாடி நின்னேனே, கேட்காத மெட்டெடுத்து வாரே நானே.